ஹலோ, நான் மணி பிளான்ட்டு வந்து வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அது நல்லா வரும், எப்பயும் வரும். நார்மலாகவே வந்து மணி பிளான்ட்டில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி தனியாக வச்சுருந்தா வரும். அப்புறம் நான் வந்து ஒரு செம்பருத்தி குச்சியை நான் இங்கே பாருங்க, வேர் வருது. இந்த பாருங்க, மொட்டு விட்ருக்கு பாருங்க, நல்லா அழகாக மொட்டு விட்ருக்கு. இது எதுக்குன்னு நான் சொல்கிறேன்னா, நம்மளுக்கு வந்து மணி பிளான்ட்டில் தான் வருதுன்னு இல்லை, நம்மளுக்கு செம்பருத்திலேயே இங்கே பாருங்க இலை வருது பாருங்க. அது பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே ஒரு இலை வந்திருக்கு. நான் ஒரு 3 குச்சி வச்சேன். சரி வருதா இல்லையான்னு பார்க்கலான்னு ஒரு ஐடியாவுக்கு தான் வச்சேன். ஆனால் இது நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி செம்பருத்தி குச்சிங்களை வச்சா நம்ம செம்பருத்தி செடி வந்து அந்த பூவெல்லாம் நமக்கு யூஸ் ஆகும்ல. நம்ம சீயக்காவுக்கு ஷாம்புக்கெல்லாம் போடுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். நான் இதை வச்சு பார்த்தேன், இது வந்துருச்சு. நான் இதை எடுத்து மண் வச்சு நான் சரி பண்ணி வைக்கணும். அது வச்சா நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கட்டும்னு பார்க்குறேன். பாருங்கள், மணி பிளான்ட்டில் நான் வந்து செம்பருத்தி குச்சி வச்சா, ஆக மொத்தம் குச்சி வச்சா வரும், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. ஓகே, பாய். ஒரு